புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
Veritas Tamil பணி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்க எல்லார்கிட்டயுமே முன்னாடியே ஒரு தடவை சொல்லியிருக்கேன், நான் ஸ்கூல்ல வந்து பேச்சு போட்டியில கலந்துக்கிட்டேன், அதுல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எல்லாம் வாங்கினேன் அப்படின்னு அந்த கதையை நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நான் காலேஜ் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்தப்போ ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க, சொல்றேன் வாங்க. ஆனா இங்க எப்படி அப்படின்னா, டாப்பிக்கை தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு முன்னாடி தான் கொடுப்பாங்க. அதை வச்சு நாம ஒரு நிமிஷம் பேசணும். அதாவது போட்டிக்கு நாம போய் பேர் கொடுத்ததுக்கு அப்புறம் காம்படிஷன் நடக்கிற டைம்ல தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு முன்னாடி ஒரு பவுல்ல இருந்து ஒரு டாபிக் எடுக்க சொல்லுவாங்க. நாம அதுக்கு தேர்ட்டி செகண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஒரு நிமிஷம் பேசணும். இதாங்க அந்த பேச்சு போட்டி. அந்த நேரத்திலே ப்ரிப்பேர் பண்ணி அப்படியே பேசணும் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் எங்க காலேஜ்ல இருந்து அந்த பேச்சு போட்டிக்கு பேர் கொடுக்கல. ஆனா நான் மட்டும் ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில சரி போய் தான் பார்ப்போம், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமே அப்படின்னு பேரையும் கொடுத்துட்டேன். காம்படிஷனுக்கான நாளும் வந்துச்சு. ஆனா காம்படிஷன் எங்க காலேஜ்ல இல்லைங்க, நாங்க மற்ற காலேஜ்ல போய் பார்ட்டிசிபேட் பண்ணணும். சரின்ட்டு காம்படிஷன் நடக்கிற காலேஜ்க்கு நாங்களும் போயிட்டோம். அங்க போய் பார்த்தா நிறைய பேர் இருந்தாங்க. சரி நம்ம போட்டிக்கு யார் யாரெல்லாம் பேர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு போய் பார்த்தா ஒரு பத்து பதினஞ்சு காலேஜ்ல இருந்து பசங்க பேர் கொடுத்துருந்தாங்க. முதல்ல பாட்டு போட்டி தான் நடத்துனாங்க. பாட்டு போட்டி நடத்தின அதே அரங்கத்துல தான் பேச்சு போட்டி நடக்குது அப்படிங்கிறதுனால பேச்சு போட்டி பதினொன்றரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படி இப்படி நானும் சரி பயம் தெரியாம இருக்கணுமே அப்படின்ட்டு வெளியே வந்து அங்கிட்டு இங்கிட்டு நடந்துகிட்டே இருந்தேன். சரி என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம், தைரியமா போய் பேசுவோம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்ல உட்காந்துட்டு இருந்தேன். பேச்சு போட்டிக்கான டைம் வந்தது. எல்லாரையும் அந்த அரங்கத்துக்குள்ள கூப்பிட்டாங்க. அரங்கத்துக்குள்ள போனவ என்னென்ன பண்ண என்னென்ன ஆச்சு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாட்டை கேட்டு வந்துருங்க.
வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே. வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே. நதி மீது அலைந்தாடும் அகல் போலவே கதி ஏதும் தெரியாமலே நான் தடுமாறும் நிலை பாருமே.
அன்பாகி அருளாகி என்னோடு ஒன்றாகி துயரோடு போராடும் என் வாழ்வின் நலமாகி என்னை தாங்கும் என் தெய்வமே, என் நிழலாக எழும் தெய்வமே.
வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே. என்னாலும் உனை தேடும் வரம் கேட்கிறேன், உன் பாத நிழல் நாடும் மனம் கேட்கிறேன்.
நீரின்றி மண்ணில் வளமில்லையே, நிழலின்றி உயிர் வாழ்வில்லையே.
என்னாலும் உனை தேடும் வரம் கேட்கிறேன், உன் பாத நிழல் நாடும் மனம் கேட்கிறேன். என்னை காக்கும் என் தெய்வமே, என் உயிராக எழும் தெய்வமே.
நிலவெங்கும் ஒளிந்தாலும் விழி மூடி பயமேது, துயர் மூடும் மனமுந்தன் அருள் காணும் வகையேது. மலராக கை மீது வா, இங்கு புலனாகும் நிறையாகவா.
வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் பாதை முடிவாகும் உன் தாளிலே, என் வாழ்வு விடிவாகும் அந்நாளிலே.
உன் வார்த்தைகள் என் வாழ்வாகுமோ? உன் பார்வைகள் என் வழியாகுமோ?
என் பாதை முடிவாகும் உன் தாளிலே, என் வாழ்வு விடிவாகும் அந்நாளிலே. இருள் நீக்கும் விளக்காகவே நான் சுடர் வீச என்னை ஏற்றவா.
பால் போல வளர்ந்தாலும் ஆரம்பம் முளைதானே, விண் வாழ்வின் உயர்வெல்லாம் எம் வாழ்வின் பலன்தானே. இறை வாழ்வின் விதையாகவே எங்கள் நில வாழ்வு பயன் காணவா.
வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே. வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே. நதி மீது அலைந்தாடும் அகல் போலவே கதி ஏதும் தெரியாமலே நான் தடுமாறும் நிலை பாருமே. நான் தடுமாறும் நிலை பாருமே. நான் தடுமாறும் நிலை பாருமே.
ஒரு பதினொன்றரை மணி ஆனோடனே எல்லாரையுமே அரங்கத்துக்குள்ள அசம்பிள் ஆக சொன்னாங்க. பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாருமே உள்ள போய் உட்காந்துட்டோம். சரி, எல்லாரும் வந்து லாட் நம்பர் எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதாவது யார் யார் எந்தெந்த வரிசையில பேசணும் அப்படிங்கிறதுக்காக லாட் எடுக்க சொன்னாங்க. நானும் போய் எடுத்தேன். என்னோட நம்பர் ஏழு. நான் வந்து ஏழாவது ஆளா பேச போகணும். சரி ஓகே அப்படின்ட்டு நான் வெளியே வந்து நின்னுட்டேன். ஒரு ஒருத்தரா உள்ள போய் பேசிட்டு இருந்தாங்க. அஞ்சாவது ஆள் பேச போகும்போது நானும் சரி உள்ள என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு போய் உள்ள நின்றுட்டு இருந்தேன்.
நான் ரொம்ப பதட்டமாவே நின்றுட்டு இருந்தேன். நான் ரொம்ப பதட்டமா இருக்கிறத பார்த்து எனக்கு பின்னாடி இருந்த போட்டியாளர் என்னை கூப்பிட்டாரு. நான் சரி யாரா இது அப்படின்னு திரும்பி பார்த்தா எனக்கு பழகுன முகம் மாதிரியே இல்லை. சரி யாரோ ஒருத்தர் எதுக்கோ கூப்பிடுறாரு அப்படின்ட்டு சொல்லுங்க என்ன வேணும் அப்படின்னு. அப்ப அவங்க சொன்னாங்க, நீங்க ரொம்ப பதட்டமா இருக்கீங்க, நீங்க பதட்டப்படுற அளவுக்குலாம் இங்க ஒண்ணுமே நடக்க போறது கிடையாது, நீங்க ரொம்ப நல்லாவே பேசுவீங்க, எனக்கு உங்க மேல ரொம்ப பெரிய நம்பிக்கை இருக்கு, அதனால தைரியமா போய் காம்படிஷன் அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அன்னைக்கு அதை சொல்லியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை, அவங்களும் ஒரு காம்படிட்டர் தான். ஆனா அவங்க அதை சொன்னது எனக்கு ரொம்ப பெரிய உந்துதலா இருந்துச்சு. என்னோட டேர்ன் வந்துச்சு. நானும் போய் டாபிக்காக ஒரு சீட் எடுத்தேன் பவுல்ல இருந்து. என்னோட டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சங்கே முழங்கு. டாபிக்கை பார்த்துட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தமிழின் பெருமையை தமிழனே சங்காகி முழங்கு அப்படின்னு பேசிட்டு மேடையில இருந்து கீழே இறங்கி வந்துட்டேன். ஆனா நான் கீழே இறங்கி வர்றப்போ உட்கார்ந்திருந்த ஆடியன்ஸ் எல்லாருமே எழுந்து நின்று எனக்காக கைத்தட்டினாங்க. அது எனக்கு இன்னும் பெரிய உந்துதலா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம நான் பேச போறதுக்கு முன்னாடி தைரியமா இருங்கன்னு என்னை பார்த்து ஒருத்தர் சொன்னாரு பாருங்க, அவரு என் கிட்ட வந்து கை கொடுத்து ரொம்ப அருமையா பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. இந்த விஷயம்லாம் நடந்து பத்து வருஷம் ஆயிருச்சு அப்படின்னாலுமே இன்னைக்கு வரைக்கும் நான் ஒரு ஒரு ஸ்டேஜ் ஏறும்போதும் அன்னைக்கு முகம் தெரியாத நபர் அப்படி எனக்கு கொடுத்த உந்துதல் இன்னும் என் கண்ணு முன்னாடி வந்துட்டு போயிட்டு தாங்க இருக்கு.
மாறாதது உன் பாசமே, மறையாதது உன் நேசமே. மாறாதது மாறாதது மாறாததுன் பாசமே, மறையாதது மறையாதது மறையாததுன் நேசமே. நிலையானது நிஜமானது நெஞ்சத்தில் நீங்காதது, என் நினைவெல்லாம் நிழலாடுது. மாறாதது மாறாதது மாறாததும் பாசமே.
என் அன்னையின் கருவில்
என்னை நீர் என்னை நீர் தெரிந்தெடுத்தாய்.
உன் கண்ணின் கருவிழி போல்
கருத்தாய் கருத்தாய் காத்து வந்தாய்.
என்னை அள்ளி எடுத்து அணைத்து கொண்டாய். உன் தோளில் சுமந்து நடந்து வந்தாய். வாழ்வு முழுவதுமே இனிக்கச் செய்தாய். வானின் மழையெனவே நின் அருளை பொழிந்தாய். உன் பாசம் மாறாதது, உன் நேசம் அழியாதது. மாறாதது மாறாதது மாறாததும் பாசமே. என் உறவென்னை வெறுக்க
உறவாய் உறவாய் நீ வந்தாய்.
நான் உன்னோடு இருப்பேன்.
இன்று நீர் மட்டுமே உறுதி தந்தாய்.
என் பயணம் முழுதும் தொடர்ந்து வந்தாய். என் களைப்பு போக்க உன் மடியை தந்தாய். துன்பமில்லா வாழ்வை தந்தாய். இன்பம் காணும் உலகம் தந்தாய். உன் பாசம் மாறாதது, உன் நேசம் அழியாதது. மாறாதது மாறாதது மாறாததுன் பாசமே. மறையாதது மறையாதது மறையாததும் நேசமே. நிலையானது நிஜமானது நெஞ்சத்தில் நீங்காதது. என் நினைவெல்லாம் நிழலாடுது. மாறாதது மாறாதது மாறாததும் பாசமே.
ஆலய மணி ஒலி கேட்டு அன்பர் இயேசுவின் இல்லம் விரைவோம். அருள் தரும் பலியில் ஆனந்தமாக இணைந்தே பலன் பெறச் செல்வோம். ஆலய மணி ஒலி கேட்டு அன்பர் இயேசுவின் இல்லம் விரைவோம். அருள் தரும் பலியில் ஆனந்தமாக இணைந்தே பலன் பெறச் செல்வோம். இதயங்கள் ஒன்றாய் இணைந்திடும் இல்லிடம் அவனியில் எங்குமில்லை. ஆலயம் அன்பின் உறவினை வளர்த்திடும் புனிதனல் இடமன்றோ. இதயங்கள் ஒன்றாய் இணைந்திடும் இல்லிடம் அவனியில் எங்குமில்லை. ஆலயம் அன்பின் உறவினை வளர்த்திடும் புனிதனல் இடமன்றோ. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று ஆன்றோர் மொழியன்றோ. பலியாக மாறும் ஆண்டவர் வாழும் இடமிங்கே கூடுவோம். ஆலய மணி ஒலி கேட்டு அன்பர் இயேசுவின் இல்லம் விரைவோம். அருள் தரும் பலியில் ஆனந்தமாக இணைந்தே பலன் பெறச் செல்வோம். சுமைகளால் சோர்ந்திடும் மனங்களும் மகிழ நிறைவாய் எதுவுமில்லை. இறைவனின் வார்த்தையில் ஆறுதல் சுரந்திடும் தேன் சுனை ஆலயமே. சுமைகளால் சோர்ந்திடும் மனங்களும் மகிழ நிறைவாய் எதுவும் இல்லை. இறைவனின்
இதுல இருந்து நான் கத்துக்கிட்டது ஒரே ஒரு விஷயம்தாங்க. முகம் தெரியாத ஒருத்தவங்க கிட்ட நாம சொல்ற சின்ன சின்ன பாராட்டுகளும் சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவங்கள சிறந்த நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிறது தான். அதனால உங்க ஆப்போசிட்ல இருக்கிறவங்க ஏதாவது பயத்துல இருக்காங்க, இல்லைன்னா வந்து ஏதாவது பிரச்சனையில இருக்காங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்க கிட்ட போய் பேசுங்க. நீங்க சொல்ற ஒரு ஒரு வார்த்தையும் அவங்கள நிச்சயமா மாற்றும். அப்படி நீங்க செய்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜூடித் லூகாஸ். இது வேரித்தாஸ் தமிழ் பணி.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.